Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தமிழ்நாடு கலை மற்றும் அறிவுசார் மாநிலமாக இருந்து வருகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami கொலை மாநிலமாக தமிழகம் இருப்பதாக தேர்தல் தோல்வி காரணமாக பேசி வருவதாக அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் கொடநாடு கொலை வழக்கு நடந்ததில் அப்போது முதல்வராக இருந்த edappadi palaniswami என்ன நடவடிக்கை எடுத்தார் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் கூட தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று அவர் பேசியவர் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருப்பதாகவும் முன்விரோதம் காரணமாக நடந்த சில கொலை சம்பவத்தை தேர்தல் தோல்வி அரசியல் காரணத்திற்காக எதிர்க்கட்சித் தலைவர் விமர்சிப்பதாகவும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதிலளித்தார்.
edappadi palaniswami அவர்கள் தமிழ்நாடு கொலை மாநிலமாக மாறிவிட்டது என்கின்ற ஒரு புதிய குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார்கள். அவருக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புவது என்னவென்றால், தமிழ்நாடு கொலை மாநிலம் அல்ல, கலை மற்றும் அறிவுசார் மாநிலம்தான் தமிழ்நாடு. இன்னும் சொல்லப்போனமையானால் சமூக விரோதிகளை களை எடுக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இதை அவர் உணர்ந்து கொண்டாக வேண்டும். அவருடைய ஆட்சியில் நடந்த சம்பவங்கள் ஆட்சியோடு தொடர்புடையவை. ஆனால் இந்த ஆட்சியிலே எந்த சம்பவங்களும் வன்முறை சம்பவங்களும் ஆட்சியோடு தொடர்புடைய எந்த சம்பவங்களும் நடைபெறவில்லை. கொடநாடு சம்பவம் என்று எடுத்துக்கொண்டோமையானால் அது அன்றைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய கேம்ப் அலுவலகமாக இருந்தது. ஆனால் அங்கே தொடர் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அது ஆட்சியாளர்களுடைய திறமையின்மையை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது, அல்லது ஏதோ சதித்திட்டங்கள் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனமையானால் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த edappadi palaniswami அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் கூட எனக்கு தெரியாது, நான் டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று 13 உயிர்கள் பலியான சம்பவம் கூட முதலமைச்சராக இருந்து தனக்கு தெரியாது என்று தான் சொல்லியிருக்கிறார் தவிர ஒப்புக்கொள்ளவில்லை. அப்புறம்தான் தெரியும்னு சொன்னார். ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் எதையும் தைரியமாக சொல்லக்கூடியவர், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். தமிழ்நாட்டில் இப்போ நடந்திருக்கு 26, 27, 28 இந்த தேதிகளில் அவர் சொல்கிற போது அவர் 5 சம்பவங்களை சொல்லுகிறார். அதில் ஒன்று புதுச்சேரியில் நடந்தது. அதையும் நம்ம தமிழ்நாட்டு கணக்குக்கு மாண்புமிகு edappadi palaniswami அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அது புதுச்சேரியில் நடந்தது. மீதமுள்ள 4 சம்பவங்களுக்கும் வன்முறை சம்பவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதில் எதுவுமே அரசாங்கத்துக்கு தொடர்புடையவை இல்லை. எல்லாமே சொந்த காரணங்களுக்காக அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முன்விரோதத்தினுடைய அடிப்படையிலே, பகைமை அடிப்படையிலே இந்த சம்பவங்கள் நடந்திருக்கின்றனவே தவிர இதில் எதுவுமே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற அளவுக்கு எந்த சம்பவங்களும் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்விரோதம் காரணமாகத்தான். ஏனென்றால் ஒரு காலத்தில் 4 கோடி தலைவருக்கு தமிழர், 4 கோடி மக்களுக்கு தலைவர் என்று தலைவர் கலைஞரை சொல்வோம். இன்றைக்கு 8 கோடி மக்களுக்கு தலைவராக தலைவர் தளபதி இருக்கின்றார். எனவே மக்கள் தொகை பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் இது போன்ற சம்பவங்களுடைய எண்ணிக்கையும் ஒரு சில கூடத்திலையும் குறைய செய்யும். ஆனால் அதற்கு அரசாங்கம் எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது. நாங்கள் எந்த வகையிலும் அதற்கு பொறுப்பாக இருந்தால் எங்கள் மீது குற்றம் சுமத்தலாம். ஆனால் அதே நேரத்தில் யார் யாருக்கு முன்விரோதம் இருக்கிறது என்றெல்லாம் இப்பொழுது நாங்கள் கண்டுபிடித்து கொண்டு தான் இருக்கிறோம். ரவுடிகளிடத்தில் எந்தெந்த ரவுடி பட்டியல் இருக்கிறதோ அந்த பட்டியலை கையில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறைக்கு அந்த ரவுடிகளுடைய பட்டியலை வைத்துக்கொண்டு அவர்களுக்குள்ளே மோட்டிவ் இருக்கிறதா, முன்பகமை இருக்கிறதா, விரோதம் இருக்கிறதா, அவற்றையெல்லாம் கண்டறிந்து தீர்த்து வைக்க வேண்டும். இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்று முன்னடவடிக்கை எடுக்கின்ற முதலமைச்சராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனவே சட்டம் ஒழுங்கை இன்றைக்கு நாங்கள் சிறப்பாக பேணி பாதுகாப்பதால் தான் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கும் இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது. எல்லா தொழிலதிபர்களும் நம்மை நாடி வருகிறார்கள். ஆனால் edappadi palaniswami போன்றவர்கள் இதை வேறு விதமாக வேறு கோணத்தில் இதை மாற்றிவிட்டு இந்த தமிழகத்தை பின்னோக்கி தள்ளிவிட முடியுமா என்று கனவு காண்கிறார்கள். அவர்களுடைய கனவு ஒரு காலத்திலும் பலிக்காது. நிச்சயமாக மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் எல்லாவற்றையும் வென்று காண்பிப்பார். தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே சிறந்த அமைதி பூங்கா என்பதை நிலைநிறுத்துவார்.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மகப்பேறு இறப்பு விகிதத்தை குறைத்திட வல்லுநர்களின் விரிவான கருத்துக்களை செயல்படுத்துவதற்கான பயிலரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் சுப்ரியா சாகு IAS ஆகியோர் கலந்து கொண்ட சிறப்புரையாற்றினர். தமிழ்நாட்டில் மகப்பேறு மரண விகிதம் 0.8 நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. விருதுநகர் மாவட்டம் கடந்த வருடத்தில் மகப்பேறு மரணம் 0 என பதிவாகி சாதனை படைத்துள்ளது. கேரள எல்லை பகுதிகளில் நிபா வைரஸ் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நிபா வைரஸ் பாதிப்பு இல்லை என்ற இந்த பயிலரங்கத்தின் போது அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேசினார்.
மகப்பேறு இறப்புகளை குறைக்கும் விதமாக கனெக்டிங் தி மிஸ்ஸிங் டாட்ஸ் என்கின்ற வகையில் ஒரு பயிலரங்கம் இப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை வரை நடைபெறவிருக்கிற இந்த பயிலரங்கத்தில் பல்வேறு சிறப்பு வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்லவிருக்கிறார்கள். மகப்பேறு இறப்பு விகிதத்தை குறைப்பது எப்படி, என்கின்ற வகையிலும் பல்வேறு வகையான ஆலோசனைகளை சொல்லவிருக்கிறார்கள். மகப்பேறு இறப்பு விகிதத்தை குறைப்பதில் உள்ள சவால்களை எப்படியெல்லாம் கையாள்வது, களப்பணியாளர்கள் எதிர்கொண்டு வருகிற பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான தீர்வு காண்பது, எந்த மாதிரியான மருத்துவ அணுகுமுறைகளை கொண்டு வருவது, எந்த மாதிரியான கொள்கை சீர்திருத்தங்களை மேற்கொள்வது போன்ற பல்வேறு வகையான கருத்துக்களை ஒருங்கிணைக்கும், விடுபட்ட முக்கிய தொகுப்புகளை ஒன்றிணைக்கும் ஒரு முயற்சி தான் இந்த பயிலரங்கம். அந்த வகையில் கனெக்டிங் தி மிஸ்ஸிங் டாட்ஸ் என்கின்ற தலைப்பில் பயிலரங்கம் இப்பொழுது தொடங்குகிறது. மகப்பேறு இறப்பு விகிதத்தை பொறுத்தவரை இன்றைக்கு 1 லட்சம் உயிருள்ள பிறப்புகளுக்கு 70 மரணங்கள் என்கின்ற ஒரு சர்வதேச இலக்கை இந்தியா எட்டியிருக்கிறது. அந்த வகையில் அந்த இலக்கில் தமிழ்நாடு இலக்கை எட்டியதோடு மட்டுமல்ல, ஒரு குறைந்த அளவிலான இறப்புகள் என்கின்ற வகையில் சாதனையும் படைத்து வருகிறது. கடந்த ஆண்டு தாய்மார்களின் இறப்பு விகிதம் 1 லட்சம் பிறப்புகளுக்கு 54 குறைந்திருந்தது. தேசிய அளவிலான இறப்பு விகிதம் 70 என்றிருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 54 என்கின்ற அளவில் குறைந்திருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்தியது, தமிழ்நாட்டின் மருத்துவ சேவையை தரம் உயர்த்தியது, மருத்துவர்களின் அந்த கடுமையான உழைப்பை ஒருங்கிணைத்தது போன்ற பல்வேறு விஷயங்களின் காரணமாக ஒரே ஆண்டில் 54 என்பது நடப்பாண்டில் 45.5 குறைந்திருக்கிறது. இது இன்னமும் குறைந்திட வேண்டும், குறைத்திட வேண்டும் என்கின்ற வகையில் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு இந்த பயிலரங்கம் பேருதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் இது நடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 99.9% பிரசவங்கள், அதாவது 8,70,000 பிரசவங்கள் மருத்துவமனைகளிலேயே நடக்கிறது. கடந்த 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால் நிறைய வீடுகளில் பிரசவங்கள் நடைபெற்ற நிலை மாறி இன்றைக்கு 99.9% மருத்துவமனைகளிலேயே பிரசவங்கள் நடைபெறுகிறது. அதிலும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம், அரசு மருத்துவமனைகளில் 59% பிரசவங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சியே திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு சீமாங் கட்டிடத்தை திறந்து வைத்ததுதான். அந்த வகையில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிற இந்த நடவடிக்கைகளின் காரணமாக சீமாங் சென்டர்களில் மட்டும் இந்த 59% பிரசவங்களில் 80% பிரசவங்கள் சீமாங் சென்டர்களிலேயே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி பாதுகாப்பான வகையில் இந்த பிரசவங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு வகைகளில் இந்த அரசு மேற்கொண்டு வருகிற நடவடிக்கைகளுக்கு ஒன்றிய அரசு கடந்த ஆண்டு ஏராளமான பரிசுகளை இந்தியாவில் முதல் மாநிலம் என்கின்ற வகையில் தந்து மகிழ்ந்தது. அந்த வகையில் அதிக எண்ணிக்கையில் கர்ப்பகால சிக்கல்கள் உள்ள தாய்மார்களை கண்டறிந்து அதில் முதல் மாநிலம் என்கின்ற வகையில் தமிழ்நாட்டிற்கு ஒரு முதல் விருது ஒன்று ஒன்றிய அரசால் தரப்பட்டது. அதேபோல் அதிக எண்ணிக்கையில் மகப்பேறு பராமரிப்பு மையங்கள் கொண்ட மாநிலங்களில் தமிழ்நாடு இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது என்று சொல்லி இந்திய அளவில் இரண்டாம் பரிசு கடந்த ஆண்டு தரப்பட்டது. அதேபோல் இரத்த சோகையை தடுப்பதற்கான தகவல் கல்வி மற்றும் தகவல் தொடர்புகளை திறம்பட செயல்படுத்தியதற்காக தமிழக அரசுக்கு ஒன்றிய அரசின் முதல் பரிசு கிடைத்தது. இப்படி மகப்பேறு விஷயத்திற்காக மட்டும் ஒன்றிய அரசின் 4-5 விருதுகள் கடந்த ஆண்டு தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த மகப்பேறு மரணங்களை இன்னமும் வெகுவாக குறைப்பதற்கு இப்பொழுது ஒரு லட்சத்திற்கு 45.5 என்கின்ற அந்த நிலையை மாறி பூஜ்ஜிய நிலையை கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள் என்கின்ற வகையில் இந்த கருத்தரங்கம் பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும் என்கின்ற வகையில் மரியாதைக்குரிய துறையின் செயலாளர் அவர்களின் தலைமையில் இந்த கருத்தரங்கம் தற்போது மிக சிறப்பாக தொடங்கப்பட்டிருக்கிறது.
சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் மற்றும் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றார். நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மைச் செயலாளர் தா. கார்த்திகேயன், தமிழ்நாடு நகர்ப்புற உள்கட்டமைப்பு நிதி சேவைகள் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் முனைவர் எஸ். விஜயகுமார், பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ஜே. குமரகுருபரன், புதிய திருப்பூர் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநர் ஹனி சாப்ரா, தமிழ்நாடு நகர்ப்புற நிதி மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநர் கே. விவேகானந்தன், பேரூராட்சிகளின் இயக்குநர் கிரண் குராலா, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மேலாண்மை இயக்குநர் we. Dakshinamoorthy, Chennai குடிநீர் வாரிய மேலாண்மை இயக்குநர் TG Vinay, நகராட்சி நிர்வாக இயக்குநர் சு. சிவராசு மற்றும் உயர் அலுவலர்கள் இதில் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடையே அமைச்சர் நேரு பேசினார். மழைநீர் வடிகால் பணிகள் 95 விழுக்காடு முடிந்துள்ளது. இன்னும் 15 நாட்களில் மீதமுள்ள பணிகளும் முடிவடையும். துறைமுகம் மதுரவாயலிடையே அமைக்கப்பட்டு வரும் ஈரடுக்கு மேம்பால பணிகளுக்காக கூவமாற்றினிடையே அமைக்கப்பட்டிருக்கும் தடுப்புகள் செப்டம்பர் மாதத்திற்குள் அகற்றப்படும் என்று அமைச்சர் நேரு தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில் 20 சென்டிமீட்டர் மழை அளவை தாங்கும் அளவுக்கு தான் மழைநீர் வடிகால்கள் கட்டப்பட்டுள்ளது. ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர் மழை பெய்கிற போது சற்று சிரமமாக உள்ளது. இயற்கை அதிகமாக வரும்போது எதையும் நம்மால் எதிர்பார்க்க முடியாது என்றார். சென்னையில் 9643 சாலை பணிகள் முடிந்துவிட்டதாகவும் 597 சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அவையும் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள் முடிவடையும் என்றும் அமைச்சர் நேரு தெரிவித்தார்.
மழை காலத்தில் தண்ணீர் தேங்காதற்குரிய அத்தனை நடவடிக்கைகள் எடுக்க சொல்ல அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்த இருக்கிற ஆகாய தாமரை அகற்றி அந்தந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகள் நேரடியாக நின்று இந்த மாதத்துக்குள்ளாக அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கழிவுநீர் வாய்க்கால்கள், இது மாதிரி லெட்டின்கள்லாம் புதுசாக ஜுஸ்பார் மிஷினில் கட்டியிருக்கிற லெட்டினை விரைவாக நடத்த முடிக்கணும்னு சொல்லியிருக்கு. எல்லா பணிகளும் அடிப்படை தேவைகள் பணிகள், லைட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட இன்னும் போட வேண்டிய இடத்துல ஏற்கனவே பழுதுபட்டதெல்லாம் நீக்க வேண்டும் என்று எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து பணிகளும் விரைந்து முடிப்பதற்காக ஒரு ஆய்வுக் கூட்டமாக. கணேசபுரம் சுரங்கப்பாதையில் ரயில்வேல கொஞ்சம் சிரமம் இருக்குது. தண்ணீர் மாற்றுப்பாதை லைனை மாற்றுறதுக்கு அது ஒன்று தான் சிரமம் இருக்குது. பாக்கி எல்லா இடத்துலையும் சுரங்கப்பாதையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் சொல்கிறது ஏற்கனவே இந்த ஓட்டேரி நல்லா அவங்க நீர்வளத்துறை செய்துட்டு இருக்காங்க, வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. தூர்வாடுற பணியை அவங்க செய்துட்டு இருக்காங்க.
இங்க நம்ம டி நகர்ல இருக்கக்கூடிய
சில இல்லை,
போட்டிருக்காங்க.
அதெல்லாம் செப்டம்பர்ல எடுத்துருவாங்க. செப்டம்பர் 8க்குள்ள எடுத்துருவாங்க.
செப்டம்பரில் எல்லாமே ஜாயிண்ட்டு போட்டு அது
இந்த போர்ட் மதுரவாயலுக்காக பண்றாங்க சார். போர்ட் மதுரவாயல் மேம்பாலத்துக்காக பண்றாங்க. அதை செப்டம்பருக்குள்ள எடுத்துருவாங்க.
அது செப்டம்பருக்குள்ளே எடுத்து முடித்து கொடுத்துட்றாங்க. எல்லா இடத்துலையும் செல்ல
கம்ப்ளீட்டா மான்சூனுக்கு முன்னாடி ஃப்ரீ ஆயிடும்.
ஒர்க்கே மண்ணை போட்டுட்டு இருக்காங்க.
அது போடுறாங்க சார். செப்டம்பருக்குள்ள ஃப்ரீ ஆயிடும்.
எதான் சார் தம்பி செப்டம்பருக்குள்ளே எடுத்துடுறேன்னு சொல்கிறோம்ல, நாங்கள் மண் போட்டால் எடுக்க வேண்டியதுதான்.
செப்டம்பர் 8க்குள்ள முடிஞ்சிடும் சார்.
அதில் என்ன இருக்கேன்?
வேலை பில்லர் போட வேண்டியது.
திடீர்னு மழை வந்து இப்ப பருவமழை மாறில வருது. பருவமழை எப்ப வருதுன்னே தெரியாம வந்துட்டு இருக்கு இப்போ.
இல்லை இல்லை, விரைவாக முடிக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய கூட்டமாக எல்லா ஊர்லேயும் ஒழுங்காக வேலை பார்க்கணும், சீக்கிரமாக வேலை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ கூட்டமே கூட்டம்.
நாங்க மாநகராட்சி பொறுத்தவரை இந்த விஷயம் வந்து மாநகராட்சிக்கு இடைஞ்சலாக இருக்கிறதே மற்ற துறை. அதனால திரும்ப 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 நாங்க சொன்னது காரணம் தான்.
இல்லை இல்லை இல்லை, அவரோட சித்திக்கோட பேசி எங்கள் கமிஷனர் எல்லாம் பேசிட்டாங்க, செக்ரட்டரிலாம் பேசி ஜாயின்ட் மீட்டிங் போட்டு எல்லா இடத்துலையும் எடுக்க சொல்லியிருக்கோம். அதை எடுத்துடுவோம் நம்ம. இப்போ அதே நேரத்தில் அந்த எந்த இடத்துல ரொம்ப அதை எடுக்காத ஏதாவது பாதிக்கப்பட்டால் அந்த இடத்துல நாங்கள் மோட்டார் வச்சு எடுக்கிறதுக்கு அந்த சைமல்டேனியஸாக அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால்.